பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு, எப்பொழுதும் ஒரு முறை நான் படித்த இந்த ஹதீஸை நினைவில் திரும்ப வைத்துக்கொண்டு உங்களிடம் கூறுகிறேன். அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே ஒரு கணவன் மனைவி தம்பதியை தனது வீட்டிலே வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் தினமும் தொழுபவர்கள், நல்ல அமல்கள் செய்யும் நல்ல தம்பதியினர். இருப்பினும் அவர்களுக்கு பரக்கத் உண்டாகவே இல்லை. இதை பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகம் வந்து, நாங்கள் தொழுவாளிகள், தொழுகிறோம், dikr செய்கிறோம், Quran ஓதுகிறோம், மற்ற எல்லா நல்ல அமல்களும் நீங்கள் குறிப்பிட்டவாறு நாம் செய்து கொண்டு வருகிறோம். அப்படியிருந்தும் எங்கள் வாழ்விலே எங்களுக்கு பரக்கத் இல்லை என்பதாக முறையிட்டார்கள். அவர்கள் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு பிறகு ஒரே ஒரு கேள்வியை மட்டும் அந்த தம்பதியரிடம் கேட்டார்கள். உங்கள் வீட்டு வாசலில் திரைச்சீலை இருக்கிறதா? கதவை திறந்தே வைத்திருக்கிறீர்களா அல்லது திரைச்சீலை இட்டு மறைத்திருக்கிறீர்களா என்பதாக கேட்டார்கள். அப்போது அவர்கள் கூறினார்கள், திரைச்சீலை ஒன்றும் இல்லை, வெறுமனே தான் இருக்கிறது, கதவை திறந்து வைத்திருப்போம் என்று கூறும்பொழுது, நீங்கள் இன்று முதல் நீங்கள் வீட்டுக்கு சென்று திரைச்சீலை இட்டு அதை வெளியிலிருந்து யாரும் பார்க்காதவாறு நீங்கள் மறைத்து வையுங்கள் என்பதாக அறிவுரை வழங்கினார்கள். அதை கேள்விப்பட்டவுடன் அத்தம்பதியினர் அவ்வாறே திரைச்சீலை தொங்கவிட்டு இல்லத்தை மறைத்து கொண்டார்கள். வழக்கம் போல் செய்யும் நல்ல அமல்களையும் தொழுகையும் தொடர்ந்து வந்தார்கள். பிறகு குறுகிய காலத்திலே அவர்களுக்கு பரக்கத்து ஏற்பட்டு விட்டது. பிறகு மீண்டும் ஒரு முறை பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு சென்று இந்த விஷயத்தை கூறியதோடு, இப்பொழுது பரக்கத்து எங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது என்பதாக மகிழ்ச்சியோடு கூறினார்கள். கேட்டுவிட்டு அந்த திரைச்சீலையில் அப்படி என்னதான் அற்புதம் இருக்கிறது என்பதாக வினவினார்கள். அப்பொழுது பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் வீடை கடந்து போகும் முன் யாராவது தொழாதவர்களுடைய பார்வை உங்கள் வீட்டில் ஊடுருவி சென்றால் அங்கே உங்கள் வீட்டில் பரக்கத்து ஈடுபட்டுவிடும். எனவே அதற்காகத்தான் உங்கள் வீட்டு வாசலில் திரைச்சீலை இழத்துனேன் என்பதாக பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது பரக்கத்திற்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் இந்த நிகழ்ச்சியிலிருந்து ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொள்ளலாம். இன்று வெளியிலே செல்பவர், தொழுவாத வெளியிலே செல்பவர், நிராகரிப்பவர்களுடைய பார்வைப்பட்டாலே பரக்கத்தில் என்பது இன்று எத்தனை பேர் அப்படிப்பட்ட தொழாதவர்களை நம் வீட்டிலே வைத்துக்கொண்டு வேலையை வாங்கி கொண்டு வருகிறோம். இதை இந்த நிகழ்ச்சியிலிருந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு படிப்பினை பெற வேண்டும். எனவே அப்படிப்பட்ட பரக்கத் நன்றாக சம்பாதித்தும் நல்ல நிலையிலிருந்தும் பரக்கத் ஏற்படவில்லை என்றால் இது போன்ற தவறுகள் நீங்கள் ஏதாவது செய்கிறீர்களா என்பதை நீங்கள் என்ன செய்வீர்கள், நோட்டமிட்டு வாருங்கள். அது மட்டுமில்லாமல் வீட்டில் இருக்கும் அனைவரும் நீங்கள் தொழச் சொல்லி கட்டாயப்படுத்த வேண்டும், அவர்களும் தொழ வேண்டும். அதே போல் தொழாதவர்களுடைய கண் நம் வீட்டு உள்ளே ஊடுருவாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் திரைச்சீலை. மேலும் அப்படி தொழாதவர்களை வீட்டிலே நீங்கள் வேலைக்கு அமர்த்துவதையும் நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.